அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் இன்று திரைக்கு வந்திருக்கிற ஆண்பாவம் பொல்லாதது படத்தோட விமர்சனம். ஆண்பாவம் பொல்லாதது, பாண்டியராஜன் பாண்டியன் நடித்த ஆண் பாவம் நமக்கு தெரியும். சீதா இன்னும் கண்ணுக்குள்ளார இருக்கிறாங்க. இன்றைய தலைமுறைக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எங்களை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸுக்கு வந்து அந்த படம் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸில் வந்து அவ்வளோ பிரமாதமான படம். இன்னமும் அந்த படத்தில் ஒரு ஒரு காட்சியும் கண்ணுக்குள்ளார இருக்குது. அதே மாதிரி இன்னும் சொல்லப்போனால் அதை விட ஒரு படி மேலான திரைப்படம் தான் இந்த ஆண் பாவம் பொல்லாதது. என்னடா ஆண் பாவம் பொல்லாததுன்னு பேர் வச்சுருக்கிறாங்க, உள்ளார பெண்கள் எப்படி வருவாங்க அப்படின்னு நினச்சோம்னா இந்த படத்தை அவன் அவன் பொண்டாட்டியை கூப்பிட்டு போய் பார்ப்பாங்க. அப்படி ஒரு படங்க, அருமையான படம். பொண்டாட்டி மட்டும் இல்லை, தான் பெத்த பொண்ணை கூட கூப்பிட்டு போய் பார்ப்பாங்க. ஏன்னா இன்றைக்கி இந்த டைவர்ஸ் கலாச்சாரம் பல்கி பெருகி விட்டது. இந்த படத்தை இனி கோர்ட்டில் வந்து குடும்ப நல கோர்ட்டுகளில் வந்து இந்த டை விவாகரத்து வழக்குகள் வந்தால் ஒரு கொஞ்ச நாள் கவுன்சிலிங் போங்க, ஒரு மூணு மாதம் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்து பாருங்கள், அப்புறம் டைவர்ஸ் தரோம் அப்படிலாம் சொல்லவே தேவையில்லைங்க. இந்த படத்தை முன்னாடிலாம் அந்த ஸ்கூல் பசங்களுக்கு நல்ல படங்களை வந்து போட்டு காட்டுவாங்க. ஞாபகம் இருக்கா அவங்களுக்குன்னு தெரியல. நம்மெல்லாம் படிக்கிறப்போ பள்ளிக்கூடங்களில் சிறந்த திரைப்படம் வந்துடுச்சு அப்படின்னா அந்த படத்தை வந்து ஸ்கூல்லையே நம்மளை வந்து வாத்தியாருங்க வந்து தேட்டருக்கு அழைச்சிட்டு போய் காட்டியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்லேயே ஸ்க்ரீன் வச்சு படம் போட்ட காலமெல்லாம் உண்டு. இந்த படம் டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவுன்சிலிங்க்கு போகிறவங்க இல்லை காத்திருப்போர் இவங்களுக்கு போட்டு காட்டினா இந்த படம் அந்த ஜோடியை இணைச்சி வச்சிரும். அப்படி ஒரு அருமையான படம். அப்படி ஜோடியை இணைச்சி வச்சிரும் அப்படின்னா சீரியஸாக போதா கதை அப்படின்னா சிரிப்பு சிரிப்பாக போகுதுங்க, சீரியஸாகவும் போகுதுங்க. ஒரு இடத்துல அழுக வருது, ஒரு இடத்துல சே நம்ம வாழ்க்கையில் கூட இந்த மாதிரி அப்பப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணுறதுக்கு ரியோராஜுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு பொண்ணு பார்ப்பாங்க. பொண்ணை பார்த்த உடனே நம்ம ரியோராஜுக்கு பிடிச்சி போயிடும். பெண் பார்க்கும் படலத்தில் அவங்க வீட்டுக்கு போயிருப்பார். காஃபி கொண்டு வந்த பொண்ணு எல்லாருக்கும் சோபாவில் சேர்லலாம் உட்காந்துருக்கவங்க கொடுத்துட்டு தரையில் உட்காரும். உட்காந்தவொடனே இவர் டப்புன்னு கீழே இறங்கி உட்காந்துருவார். உட்காந்துட்டு தம்பிக்காரன்ட்ட சொல்லுவாப்புல, தம்பி சீரியஸாக மிச்சர் தின்னுட்டு இருப்பாப்புல. ஏ என்னடா அண்ணா நீ கீழே உட்காண்டோடனே, அம்மா ஏ உனக்கு அதெல்லாம் புரியாதுடா, இது ஒரு இது அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி மனசில் அதாவது ஈக்குவ ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பெண்கள் அதுதானே எதிர்பார்க்குறாங்க. அதாவது எங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் பத்தாது, ஈக்குவாலிட்டி வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் இடஒதுக்கீடையும் எதிர்பார்ப்பாங்க. என்ன அது வந்து ஒரு கல்ச்சர் இல்லைங்களா? இன்றைக்கி வேலைக்கு போகிறவன் புருஷனாக இருந்தாலும் அவனும் வீட்டில் சமையல் பண்ணணும்னு எதிர்பார்க்குற காலமாகி போச்சு இன்றைக்கி. இன்றைக்கி எல்லாத்துக்கும் மிஷின் வந்துச்சு, மாவாட்டுறதுக்கு, துணி துவைக்கிறதுக்கு, என்ன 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 விஷயம் எல்லாத்துக்கும் அம்மிக்கல் ஆட்டுக்கல் காலம் போய் கிரைண்டரும் மிக்சியும் வாஷிங் மிஷினும் ஃப்ரிட்ஜுமா ஆகி போச்சு. ஆனாலும் அந்த சுவிட்சை போடுறதுக்கு கூட புருஷன் போட்டால் நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிற ஒரு காலத்தில் ஒரு அருமையான படத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. சின்ன சின்ன ஈகோவால் ஒரு ஜோடி பிரிஞ்சிடுது. அதுதான் இந்த படத்தோட ஹீரோ ரியோராஜும் ஹீரோயின் அந்த மாளவிகா. ஜோ படத்தில் நம்ம ரியோராஜ் கூட நடித்தாங்க இல்லையா, அவங்களே தான் இந்த படத்துலையும் ஹீரோயின். உண்மையாகவே மாளவிகா மனோஜ் அருமையான ஜோடிங்க. அந்த மாளவிகா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விரும்பி ஈக்குவாலிட்டி கொடுக்குறாரு புருஷன் சொல்லி அவங்களுக்கு வந்து எனக்கு தம் அடிக்க தெரியும், நான் தம் அடிக்கிறேன் தப்பா எடுத்துக்காதான் பாரு, மொதல் ஒரு ரெண்டு சீனுக்குள்ளார இல்லை இல்லை எனக்கு ஒன்று கொடுத்துட்டு அடிச்சிங்கன்னா நான் தப்பாக ஏன் நினைக்க போகிறேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு வாங்கி அடிக்கும். நமக்கு பக்குங்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா பொண்ணு பார்க்க போயிருக்கப்பவே வீட்டில் வந்து அம்பேத்கர் படம், பெரியார் படம், கூடவே ஒரு உலகத் தலைவர் ஒருத்தரோட படம் இருக்கும். அது வந்து காரல் மார்க்ஸ் தான் இந்த பொண்ணு சத்தியம் பண்ணும். அதே மாதிரி ஹனிமூனுக்கு எங்கே போக விரும்புகிறேன்னு கேட்டால் நான் போர்பந்தர் போக விரும்புகிறேன், அங்கே தானே அம்பேத்கர் பிறந்தார் அப்படிங்கும். இப்படி இந்த அங்கே வந்து பிறந்தது காந்தி, என்ன அந்த பொண்ணு அம்பேத்கர், இது எல்லாத்தையும் ரியோராஜ் பொறுத்துக்கிட்டு இருப்பார். ஒரு கட்டத்தில் பொங்கி எழுந்துருவார். அது ஒன்று ரெண்டு மூணு நாலு சம்பவம் ஆகி போயிடும். வீட்டுக்கே தெரியாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. ஆனால் ரியோராஜுக்கு மன மனைவி கூட சேர்ந்து வாழணுங்கிறது ஆசை. ஆனால் ரெண்டு பேரும் அணுகிற வக்கீல் வக்கீல் இருக்காங்க இல்லையா, ஒருத்தர் விக்னேஷ்காந்த், இன்னொருத்தர் ஷீலா ராஜ்குமார். ஷீலா ராஜ்குமாரை பார்த்தோன்னே நமக்கு பக்குங்குது, இந்த அம்மா வாயாடியே வாதாடியே இந்த ஜோடியை பிரிச்சிருமே அப்படின்ட்டு. ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்களா இல்லையா? இதில் விக்னேஷ்காந்துக்கும் ஷீலா ராஜ்குமாருக்கும் ஏன் அப்படி, இது இனிமேல் உன் கேஸ் இல்லைடா, இது என் கேஸ்லான்ட்டு விக்னேஷ்காந்த் அவர் பார் கவுன்சிலால் ரெண்டு வருஷம் தடை செய்யப்பட்டு அந்த இடத்துல தான் நம்ம ஜென்சன் திவாகர் நம்ம லப்பர் பந்தில் நடித்தார்ல, அவர் இவருடைய ஜூனியரு. அவர் வந்து சொல்லுவார், நாளையிலேருந்து உனக்கு உனக்கு நீ அதிர்ஷ்டக்காரன் தான், உனக்கு நாளையிலேருந்து அவருடைய தடைகாலம், இன்னும் இந்த மீன்பிடி தடைகாலம் மாரி அந்த பார் கவுன்சில் போட்ட தடைகாலம் இன்னையோட முடியுது, நாளையிலேருந்து உனக்கு வாதாடுவார்னு பார்த்தா இந்த பொண்ணுக்கு வக்கீலாக ஷீலா ராஜ்குமார் வந்து இறங்குவாங்க. இந்த பக்கம் விக்னேஷ்காந்த். இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஒரு அக்கப்போர். வேற என்ன, அவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து. ஏழு எட்டு வருஷம் வந்து இவங்க வாழ்ந்து, இவங்களாவது ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்தான். இப்போது இந்த ஜோடி சேர்ந்ததா பிரிந்ததா, கணவர் ரியோராஜோட விருப்பத்துக்கு இணங்க சேர்ந்ததா, இல்லை மனைவி மாளவிகா மனோஜோட விருப்பத்துக்கு இணங்க பிரிந்ததா? இன்னொரு பக்கம் இவங்களை பிரித்து வைக்க நினைக்கிற நம்ம ஷீலா ராஜ்குமாரும் சேர்த்து வைக்க நினைக்கிற விக்னேஷ்காந்தும் மீண்டும் இணைந்தார்களா?
விக்னேஷ்காந்த் பிள்ளைய ரெண்டு வருஷமாக காட்டாமல் பெங்களூரில் கொண்டு போய் வச்சிருக்கோம் ஷீலா ராஜ்குமார். இதெல்லாம் வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாதுங்க. இப்படி போகுங்க கதை, போயிட்டே இருக்கும். இன்னும் சீன் இருக்காதான்னு எதிர்பார்க்க வச்சு ஏங்க வச்சதில் இந்த படத்தோட டைரக்டர் kalaiarasan thangavel னு நினைக்கிறேன். ஐயோ மிரட்டிட்டாப்லங்க அந்த kalaiarasan thangavel. இந்த படத்துக்கு வந்து ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன்ஸ், வெடிக்காரன்பட்டி சக்திவேல், அப்புறம் இன்னும் நாலு பேர். அதில் விக்னேஷ்காந்தும் ஒரு ப்ரொடியூசர், நம்ம நடிகர் Vignesh, R J Vigneshkanth, Vijay Vijay Vigneshkanth, radio ஜாக்கின்னா RJ, விஜேன்னா video Jackie Vigneshkanth மிரட்டி இருக்கிறாப்புல. அவர் தான் வந்து உங்களுக்கு தெரியும் பிளாக் ஷிப். உண்மையாகவே விக்னேஷ்காந்த்லாம் இவ்வளோ நாள் எங்கேயா அந்த நடிப்பை ஒழிச்சு வச்சுருந்த விக்னேஷ்காந்தை நான் சில ரிவ்யூவில் வந்து என்ன இவரெல்லாம் காமெடின்னு கடிச்சு கொள்றான்னு திட்டிருக்கிறேன். ஆனால் இந்த ரிவ்யூவில் இந்த ஆண்டினுடைய சிறந்த குணச்சித்திர நடிகர் இல்லை சிறந்த காமெடி கம் குணச்சித்திர நடிகர்னு பெரிய பெரிய விருதுகளை வெல்ல போகிறது உறுதி. அதே மாதிரி தான் ஜென்சன் திவாகரும் மிரட்டி இருக்கிறாங்க அவருடைய ஜூனியராக. அது மாதிரி இவங்களை வேவு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பையை போடும் மாலை நம்ம மாளவிகா மனோஜோட வக்கீல் ஷீலா ராஜ்குமார். ஷீலா ராஜ்குமாரே பல படங்கள் புரட்சி படங்களில் ஹீரோயினாக நடிக்கிறவங்க. அவங்க வந்து ஒரு ஸ்பையை போடும். அந்த இவ மூணு பேர் எங்கே போகிறாங்கன்னா அதை ஒட்ட ஒரே சீனில் கண்டுபிடிச்சிருவாப்புல. எப்படின்னா அவன் எல்லாத்தையும் வந்து இன்ஸ்டாவில் போட்டு வரான், இன்று முதல் என்னோட டியூட்டி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் தேட்டரே சிரிப்புங்க. சிரிக்க வைக்க வேண்டிய இடத்துல சிரிக்க வைக்கிறாங்க, அழ வைக்க வேண்டிய இடத்துல அழ வைக்கிறாங்க, அரவணைக்க வேண்டிய இடத்துல அரவணைக்கிறாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த படத்தை வந்து ரியோராஜ், எனக்கு ரியோராஜ் நடித்த படத்தில் அந்த ஜோ பிடிக்கும். அதுக்கு முன்னாடி சில படங்கள், அதுக்கப்புறம் இன்னொரு படம் ஒன்று பிடிக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் தாண்டி ரியோராஜ் இனி தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவாக மாறுறதுக்கான படம்னா அது இதுதான். உண்மையாகவே வேறு லெவல் படங்க. ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன் பேனரில் கூட அந்த வெடிக்காரன்பட்டி சக்திவேல் அவர் தான் தயாரிச்சிருக்கிறாரு. ட்ரம்ஸ்டிக் ப்ரொடக்ஷன் ஏற்கனவே ரெண்டு மூணு படம் எடுத்திருக்குது. ஆனால் இந்த படம் அளவுக்கு இது வரைக்கும் அவங்க படம் எடுத்ததில்லை. அதே மாதிரி தான் அந்த kalaiarasan thangavel டைரக்டர் மிரட்டி இருக்காப்புல. ஆண்பாவம் நமக்கு தெரிஞ்சு ஆண்பாவம்னா பாண்டியராஜன் பாண்டியன். இன்றைக்கி அவர் தான் டேரக்டர், பாண்டியராஜன் தான் டேரக்டரு. இன்றைக்கி வந்து ஆண்பாவம் பொல்லாதது இந்த kalaiarasan thangavel மிரட்டி இருக்கிறாப்புல. அந்த படத்துக்கு இந்த படத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அதுவே ஒரு அருமையான படம். இது அதை விட ஐந்தாறு மடங்கு அருமையான படம்னா அது மிக இல்லை. அம மிரட்டி இருக்கிறாப்புல. படத்தில் எடிட்டிங், மியூசிக், கேமரா, ஒளிப்பதிவு எல்லாமே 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 படத்தொகுப்பு, ஃபைட்டு ஃபைட்டு கிடையாது படத்தில். ஆனால் அதேமாதிரி இந்த அப்பா கேரக்டரில் ரெண்டு பேர் வருவாங்க பாருங்கள், வெங்கடேஷும் அதே மாதிரி அவங்களுடைய மனைவியாக வர்றவங்களும். வக்கீல் வீட்டுக்கு வந்துட்டு கெஞ்சுவாங்க பொண்ணுக்கிட்ட, என் பொண்ணை நான் பார்க்கக்கூடாதுன்னு, இல்லை போங்க பார்க்க விரும்பல அப்படின்றவாங்க. அதெல்லாம் வேறு லெவல் சீன்ஸுங்க. இப்படி படத்தை பற்றி அதே மாதிரி இந்த அறியாமை, இந்த பெண்களுக்குள்ள அறியாமையை அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. தனக்கு தெரிஞ்ச மாதிரியே காட்டுவாங்க. அதை அப்படியே போகிற போக்கில் சொல்லியிருக்கிறது. அம்பேத்கர் தான் போர் பந்தரில் பிறந்தார் அப்படின்னு சொல்கிறது, காரல் மார்க்ஸ் தான் அங்கே ஃபோட்டோவில் இருக்காருன்னு சொல்கிறது, அது ஏதோ ஜியோ பும்போ ஏதோ ஒரு பேர் சொல்கிறாப்புல நம்ம உலகத் தலைவர் வரிசையில் rioraj கடைசி வரைக்கும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்புறம் இந்த கேஸில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஒரு பக்கம் விக்னேஷ்காந்தும் ஒரு பக்கம் ஷீலா ராஜ்குமாரும் அந்த வக்கீல்கள் தான் அடுத்த கேஸில் ஜெயிச்சணுங்கிறதுக்காக பண்ணுற வேலைகள் இருக்குது பாருங்கள். இவங்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் காசு கொடுத்து போவாங்க. இவரை குடிகாரரு, ஹெச்ஐவி நோய் உள்ளவர்கள்லாம், வீடி நோய் உள்ளவர்கள்லாம் ராஜ்குமார் கிரியேட் பண்ணுறது. ஒரு கட்டத்துக்கு மேலே ஐயோ இந்த ஜோடி சேரவே சேராது போல் இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். சேர்ந்துதான் இல்லையாங்கிறத நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சிங்க. எப்படி இந்த படத்தை பாராட்டிகிட்டே இருக்கலாம். உண்மையாக இயக்குனர் kalaiarasan thangavel இந்த படத்துக்கு இந்த சிவகுமார் அவர் தான் அந்த கதையை கொடுத்துருக்கிறாரு. வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பாடல் எழுதின அத்தனை பேரும், அதாவது இதுதான் இல்லைங்க, இதுதான் பாராட்ட முடியாது. இந்த படத்தை பாராட்டிக்கிட்டே போகலாம். உண்மையாகவே ட்ரெய்லரே இந்த படத்தில் வந்து எதிர்பார்ப்பை கூட்டுனுச்சு. சித்துக்குமார் அருமையான பாட்டு கொடுத்துருக்கிறாரு. ஆர்ஜே விக்னேஷ்காந்த்லாம் இது வரைக்கும் அப்படி நடித்ததே இல்லை. அது மாதிரி அந்த சிவா பெருந்தன்மைங்க. இந்த கதையை வந்து இந்த kalaiarasan thangavel ட்ட சொல்லி நீங்கள் வந்து படமாக பண்ணியிருக்கிறதுல உண்மையாக ஹேட்ஸ் ஆஃப் ஹேட்ஸ் ஆஃப் மொத்த படக்குழுக்கும். எனக்கெல்லாம் அந்த பண் படத்தை வந்து நமக்கு ஒய்ஃபோடலாம் பெரிய தகராறுலாம் வராது. ஆனால் அப்பப்போ ஒரு சலிப்பு வரும் இல்லைங்களா, என்னப்பா இது வாழ்க்கை அப்படின்ட்டு. எனக்கா ஒரு சண்டையில் இவ்வளோ நம்மளை விட்டா ஆள் கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா. என் ஒய்ஃபையே கூப்பிட்டு போய் இந்த படத்தை பார்க்கணுன்னு நான் ஃபீல் பண்ணேன். நீங்கள் பார்த்துங்களாலும் இதை தான் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணிவிட்டு இன்னொரு ட்ரிப் போகிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நிச்சயமாக போவீங்க. அதை விட நீங்கள் ஒய்ஃபு, உங்கள் பொண்ணு, புள்ள இதுங்களை கூப்பிட்டு போய் இந்த படத்தை குடும்பமாக கொண்டாடுங்கள். கொண்டாடுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதியுடைய ஒரு படம், நூறு சதவீதம் தகுதியுடைய ஒரு படம் தான் இந்த ஆண்பாவம் பொல்லாதது. ஆண்பாவம் பொல்லாதது பெண்களுக்கும் பிடித்தது இந்த படம், இந்த திரைப்படம் அப்படின்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.